Taste Daily. Taste the Daily.
பள்ளிக்கூட வாசலில் புளிப்பு மிட்டாய் விற்பனை செய்த காலம் போய் தற்போது போதை மிட்டாய் விற்பனை செய்யப்படுவதாக அதிமுக முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு குற்றம் சாட்டினார். மதுரை மாவட்டம் வடக்கு தொகுதி கழகம் சார்பில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினாறாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் மீனாம்பாள்புரத்தில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு, திறமையற்ற பொம்மை முதல்வரின் ஆட்சியில் தமிழ்நாட்டில் கள்ளச்சாராயம் ஆறாக ஓடுகிறது என்று வேதனையுடன் தெரிவித்தார். வடக்கு மூன்றாம் பகுதி செயலாளர் ஜே மாணிக்கம் தலைமையில் நடைபெற்ற இந்த பொதுக்கூட்டத்தில் பகுதி செயலாளர்கள் Bhaskaran, V Ganesan, K V K Kannan, Asokan, N Murugan ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதேபோல் கழக செய்தி தொடர்பாளர் காசிநாத பாரதி, மாவட்ட துணை செயலாளர் வில்லாபுரம் ராஜா, மாவட்ட பொருளாளர் குமார், பகுதி செயலாளர் M G Ramachandran, Senthilkumar, Joseph Dhanusu Lal, S M D Ravi, Kalaiselvam, Vilangudi Siddhan, மாவட்ட மகளிரணி செயலாளர் சுகந்தி அசோக், மாநில எம்ஜிஆர் இளைஞரணி இணைச் செயலாளர் முகமது ரபீக், தலைமை கழக பேச்சாளர்கள் பாவலர் ராமச்சந்திரன், எம் ஜி பாண்டியன், பிரபாகரன், ரமேஷ், தங்கபாண்டியன், பெரியமாயன், முருகன், மணிகண்டன், ஜெயராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
சண்டால பாட்சி ஆட்சியில் வந்து நாலு வருஷத்தில் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா என்ன விற்கும்? முன்னாலெல்லாம் மிட்டாய் நிற்கும், நெல்லிக்காய் விற்கும் இல்லையா, புளிப்பு மிட்டாய் விற்கும். இப்போ என்னன்னா போதை மிட்டாய் விற்கிதுன்றாங்க. கஞ்சா, இன்னைக்கு கஞ்சாவில் விதவிதமான போதை வந்துருச்சு. கள்ளச்சாணம் செங்கல்பட்டில், விழுப்புரத்தில், இன்னைக்கு கள்ளக்குறிச்சியில் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இறந்து போயிட்டாங்க. இன்னைக்கு கள்ளச்சாராயம் ஆறாக ஓடிக்கொண்டு.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஹோசூரில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினாறாவது பிறந்தநாள் விழா பொதுக்கூட்டம் முன்னாள் அமைச்சர் பாலகிருஷ்ண ரெட்டி தலைமையில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பேசிய அதிமுக எம்பி தம்பிதுரை, கடந்த மூன்றரை ஆண்டு காலத்தில் பத்து லட்சம் கோடியில் முதலீடுகள் வந்ததில் என்ன தொழிற்சாலைகளை பொம்மை முதல்வர் ஸ்டாலின் கொண்டு வந்தார் என்று வெள்ளை அறிக்கை கொடுக்க வேண்டும் என்றும், தனது மகனை எப்படியாவது துணை முதலமைச்சர் ஆக்க வேண்டும் என்பதற்காக வெளிநாட்டு பயண நாடகம் எல்லாம் நடந்தது எனவும் குற்றம் சாட்டினார்.
இது கேள்விக்குறியாக இருக்கிறது. பத்து லட்சம் கோடி ரூபாய் கொண்டு வருவதற்கு எந்த என்ன தொழிற்சாலையை கொண்டு வந்தார் ஸ்டாலின் அவர்கள்? அவர்கள் வெள்ளை அறிக்கை கொடுக்க முதல்ல என்னென்ன திட்டங்கள் செஞ்சான்னு சொல்லட்டும். ஆனால் இதெல்லாம் செய்ததற்கு காரணம் தன்னுடைய மகனை எப்படியாவது துணை முதலமைச்சர் ஆக வேண்டியதற்காக ஒரு நாடகத்தை ஆடுவதற்காகத்தான் இந்த வெளிநாட்டு பயணம் எல்லாம் நடந்தது.
திருப்பூர் மாவட்டம் உடுமலையில் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினாறாவது பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் முன்னாள் அமைச்சர் உடுமலை ராதாகிருஷ்ணன் பங்கேற்று பேசினார். இதில் உடுமலை நகர கழகம் சார்பாக நடைபெற்ற இந்த கூட்டத்தில் முன்னாள் நகர்மன்ற உறுப்பினர் ஹக்கீம் தலைமையில் தலைமை கழக பேச்சாளர்கள் மனோஜ்குமார், தோவாலா ரவி பங்கேற்று பேசினர். நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர்கள் முருகேசன், அன்பர்ராஜன், இளஞ்செழியன், சோமசுந்தரம், ஆவல்பட்டி நடராஜன், சி எம் பிரணேஷ், மாவட்ட கழக இணைச் செயலாளர் சாஸ்திரி சீனிவாசன், உடுமலை பொதுக்குழு உறுப்பினர் வி ரங்கராஜன், மாவட்ட அமைப்பு சாரா ஓட்டுநரணி செயலாளர் எஸ் எம் நாகராஜ், அண்ணா தொழிற்சங்க மாவட்ட செயலாளர் துபாய் ஆறுமுகம், விவசாய அணி செயலாளர் பி செல்வராஜ், நகர அவைத்தலைவர் we are we Veluchamy, இளைஞரணி இளம்பெண்கள் பாசறை செயலாளர் விருகல்பட்டி பிரகாஷ், பூத் பொறுப்பாளர் எம் செந்தில்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இந்த காலத்தில் என்ன நடக்கின்றது? இந்த ஆட்சியில சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்கின்றது, கஞ்சா விற்பனை தலைவாங்கி கிடக்கின்றது, அதே போல எங்கு பார்த்தாலும் கொலை கொள்ளை நடந்து கொண்டிருக்கிறது. இதுதான் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது ஒழிய இங்கே என்ன நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மட்டுமல்ல, இன்றைக்கு பல்வேறு திட்டப்பணிகளை செய்தாலும் கூட கிராம பகுதியிலே இருக்கின்ற மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை மாண்புமிகு புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் கொடுத்தார்.